என் அன்பு பிள்ளையே, பொறுமையும் தன்னம்பிக்கையும் தான் தைரியம். அதை நீ தொலைத்து விடாதே. எப்பொழுது நீ எந்த பிரச்சனைகளை சந்திக்க நேர்ந்தாலும் அதை எதிர்த்து போராட கற்றுக்கொள். அப்போது அது உன்னை காப்பாற்றும். ஆனால் எது நடந்தாலும், நீ எதை செய்திருந்தாலும் அதை நீ உணரும் தருணத்தில் நான் மன்னித்து உன்னை ஆசிர்வதிப்பேன். சகிப்புத்தன்மை இல்லை என்றால் உன் நிலை மிகவும் கவலைக்கிடமாகும். இதை மட்டும் நினைவில் வைத்துக்கொண்டு வாழ பழகு. நீ எவ்வளவு பெரிய வம்சாவளியை சேர்ந்திருந்தாலும், ஒழுக்கத்தோடும் சிறந்த நற்குணங்களோடும் இருந்தாலும், வறுமையின் காரணமாக மிகவும் கடினமான சூழ்நிலையில் இருந்தாலும் அனைத்தையும் ஏற்றுக்கொள்ளும் மன தூய்மையும் தன்னலமற்ற சிந்தனைகளும் எண்ணங்களும் இல்லை என்றால் எதையுமே நீ எதிர்கொள்ள முடியாது, சாதிக்கவும் முடியாது. மிகவும் முக்கியம் சகிப்புத்தன்மை. இது மட்டும் உனது வாழ்க்கையில் இல்லாவிடில் உனது வாழ்க்கையே பறிபோகிவிடும் குழந்தையே. நான் பக்கபலமாக இருந்தாலும் உன்னிடம் நிலையான உண்மையான பக்தியும் இருந்தால் மட்டுமே நான் உன்னை அனைத்திலும் இருந்து பாதுகாக்க முடியும். நம்பிக்கையையும் சகிப்புத்தன்மையும் உனது தைரியத்தையும் தான் உன்னிடம் இருந்து நான் எதிர்பார்க்கின்றேன். உனது வருகைக்காக நான் காத்திருக்கின்றேன் குழந்தையே. நான் உனக்கு உனது மனநிலையை புரிந்து கொண்டு அழைப்பு விடுத்திருக்கின்றேன். எனது அழைப்பை ஏற்றுக்கொண்டு விரைந்து வா. உனக்காக காத்துக் கொண்டிருக்கின்றேன். எனது அனுமதியின்றி உன் வாழ்வில் எதுவும் நடக்காது. எவரையும் உன்னை நெருங்கக்கூட விடமாட்டேன். எனது அனுமதியின்றி என் மண்ணில் பாதம் பதிக்க முடியாது. உனக்கு ஏற்பட்ட துயரங்கள் அனைத்தும் உன்னை விட்டு விலகிவிடும். வாழ்வில் இந்த நிமிடம் நாம் நேசித்த ஒன்று நடந்துவிடாதா என்று வேண்டி தவிக்கும் உன்னை, உனக்கு அது எவ்வளவு முக்கியம் என்று தெரிந்தும் உனக்கானதை எப்படி தராமல் இருப்பேன்? உன் வாழ்க்கைக்கு நானே பொறுப்பு. அதனால் எல்லாம் உனக்கு சுகமாக நடக்கும். நான் இருக்கின்றேன் உனக்காக. ஒருபோதும் என் குழந்தை கலங்கக்கூடாது. நீ தைரியத்தோடும் தன்னம்பிக்கையோடும் எதிர்த்து நின்று போராடு. உனக்கு பக்கபலமாக நான் இருப்பேன். வெற்றி உனதே குழந்தையே. மனிதன் கற்றுக்கொள்ள வேண்டிய மிக அவசியமான வாழும் கலையானது எதனை குறித்தும் எப்போதும் எதுவும் எதிர்பார்க்காமல் வாழும் கலைதான். எதிர்பார்ப்புகள் எல்லா மனிதனுக்கு என்றும் ஏமாற்றங்கள் ஏற்படுவதில்லை. வாழ்க்கை என்பது வெற்றி தோல்வி காணும் போர்க்களம். அதில் நாம் போரிடும் போது தோல்வி அருகில் இருக்கும், வெற்றி சற்று தூரத்தில் இருக்கும். இங்கே வெற்றி பெற முடியும் என்ற நம்பிக்கை உடையவன் மட்டுமே வாழ்வில் வெற்றி பெறுகின்றான். எனக்கு தெரியும் உன்னை எந்த இடத்தில் வைக்க வேண்டும் என்று. கலங்காதே, விரைவில் வாழ்வில் உன்னை உயர்த்தப் போகின்றேன். கஷ்டங்களை நினைத்தால் வாழ முடியாது.
கவலைகளை நினைத்தால் தூங்கக்கூட முடியாது. அனைத்தையும் மறக்க பழகு. தடைகள் எல்லாம் தடைகளே அல்ல குழந்தையே. சோதனை வருவதில் தான் சாதனை இருக்கின்றது. அனுபவமே சிறந்தது முன்னேறுவதற்கு. உன்னால் சாதிக்க இயலாத காரியம் என்று எதுவும் இருப்பதாக ஒருபோதும் நினைக்காதே. நான் எதையும் சாதிக்க வல்லவன் என்று சொல். நீ உறுதியுடன் இருந்தால் பாம்பின் விஷம் கூட சக்தியற்றதாகிவிடும். பலமே வாழ்வு, பலவீனமே மரணம். காலம் கடந்தாலும் நான் உனக்கு சொன்னது நிறைவேறியே தீரும். நேரம் ஆகலாமே தவிர தப்பாமல் நடக்கும் தங்கமே. பொறுத்திருந்த என் லீலைகளை பார். அனைத்தும் உனக்கு வெற்றியே. என்றும் நான் உன்னுடன் இருப்பேன். உன் இப்போதைய நிலை கண்டு துவளாதே. நம்பிக்கையை இழக்காதே. கொஞ்சம் பொறுமையுடன் காத்துக்கொள். உனக்கு எல்லாம் நல்லதே நடக்கும். வாழ்க்கை என்பதெல்லாம் அழகாய் ஆடம்பரமாய் அமைவதில் இல்லை, அமைந்ததை அழகாய் மாற்றுவதே. இன்று உன்னை வெறுத்து ஒதுக்கியவர்கள் ஒரு நாள் உன்னை தேடுவார்கள். உன் அன்பிற்கு ஏங்குவார்கள். அப்போது உன் அருமை அவர்களுக்கு புரியும் குழந்தையே. அதுவரை சற்றே பொறுத்திரு. இவ்வளவு நாள் எதற்காக காத்திருந்தாயோ அந்த நல்ல நாள் வந்துவிட்டது. எதற்கும் கவலை வேண்டாம். இப்போது என்ன நடந்தது? உன் திட்டம் வெற்றியடையவில்லை என்றால் பிரச்சனை இல்லை. உனக்காக வேறு திட்டம் வைத்துள்ளேன். இது எப்படி வேலை செய்கின்றது என்று உனக்கு தெரியாது. ஆனால் அது உனக்கு சாதகமாக இருக்கும். என் மீது நம்பிக்கையை மட்டும் வை. மற்றதை நான் பார்த்துக் கொள்கின்றேன். காற்றை உணரலாம், கையில் பிடிக்க முடியாது. அதுபோல் கடவுளை உண்மையான பக்தியால் மட்டுமே உணர முடியும். யாரை பற்றியும் கவலைப்படாதே. வாழ்க்கையில் முன்னேறிக்கொண்டே செல். கொடுத்து ஏழையானாலும் எடுத்து பணக்காரனாக கூடாது. கொடுத்தது கைவிடாது, எடுத்தது ஒருபோதும் கை கொடுக்காது. ராஜதந்திரம் என்பது யாதெனில் கையில் கல் கிடைக்கும் வரை நாயுடன் பேச்சுவார்த்தையில் ஈடுபடுவது தான். ஒரு மனிதனின் தன்னடக்கம் அதிகமாகிறதோ, தாராள குணம் அதிகமாகிறதோ, எப்பொழுது எது நடந்தாலும் அது இறை செயல். இறைவனுக்கு எல்லாம் தெரியும். நான் ஏன் வருத்தப்பட வேண்டும் என்று உறுதியாக இருக்கின்றானோ அப்பொழுதே அவன் இறை என்னும் ஒளி வட்டத்திற்குள் மெல்ல மெல்ல வந்துவிட்டான் என்பதே பொருளாகும். ஒரு மனிதனுக்கு இன்பத்தை தருவதும் துன்பத்தை தருவதும் அன்பு தான். அன்பு குழந்தையே, உனக்கு துரோகம் இழைத்தவர்களை நீ பழிவாங்காதே. அதை காலத்திடம் ஒப்படைத்துவிட்டு நீ அமைதியாக உனது கடமையை செய். ஏனென்றால் காலம் போல் மிக கொடூரமாய் பழிவாங்க உலகில் யாராலும் முடியாது குழந்தையே. நம்மை புரியாத இடத்தில் ஒவ்வொன்றிற்கும் விளக்கம் சொல்லி புரிய வைப்பதை விட அவர்களின் புரிதல் என்னவோ அவர்கள் விருப்பப்படியே நடக்கட்டும் என மௌனமாய் நகர்ந்து செல்வதே சரி.
தவறான புரிதல் இருக்கும் இடத்தில் சொல்லப்படும் விளக்கமும் அர்த்தமற்றதே. தேவைக்கு மட்டுமே நம்மிடம் பழகும் உலகம் இது. நம் மீதான தேவைகள் குறைந்தால் நம்மை தேடக்கூட மாட்டார்கள். உன்னை கோபப்படுத்தி பார்ப்பது தான் பிறருக்கு இன்பத்தை தருவதாக இருக்கின்றது. ஆனால் பதிலுக்கு நீ கோபப்படாமல் இரு. எதிர்பலன் எதுவும் இல்லை என்றாலே கேலியும் கிண்டலும் செயலற்று போகும். கடினம்தான், ஆனால் பழகிக் கொண்டால் வாழ்வில் இன்பமே என்றும் நிலைத்திருக்கும். பல ஏமாற்றங்களை சந்தித்து விட்டேன் என்று யாரிடமும் சொல்லி அழாதே. உன் பலவீனத்தை புரிந்து கொண்டு அவர்களும் உன்னை ஏமாற்றுவார்களே தவிர ஆறுதலாக இருக்க மாட்டார்கள் குழந்தையே. உன் வியர்வை துளி மண்ணை முத்தமிட்டால் வெற்றி உன்னை முத்தமிடும். உன்னை நோக்கி வருவதை நேசி, உன்னை விட்டு செல்வதை ஒருபோதும் யாசிக்காதே. பேரோடும் புகழோடும் வாழப் போகின்றாய். என் அருளும் ஆசியும் பெற்று புண்ணியங்களோடு நல்வினை பெற்று சிறப்போடு நீடித்து வாழ்வாய் குழந்தையே. நான் உனக்கு என்றும் துணையிருப்பேன். உன்னுடனே நான் இருக்கின்றேன். இனி வெற்றித்தான் உனக்கு. இனி உன் வாழ்வில் அனைத்தும் நல்லதே நடக்கும். மகிழ்ச்சியோடு இரு. உன்னோடும் உன் குடும்பத்தோடும் என்றும் துணையாக இருப்பேன். என்றென்றும் உன் நினைவில்.